இட்லி எப்படி செய்வதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். வாங்க, நீங்கள் வர வேண்டாம், எனக்கு இட்லி எப்படி செய்யுதுன்னு சொல்லி காட்டுங்க. நீங்கள் ஒரு குண்டா எடுத்துக்கணும். அந்த குண்டாக்குள்ளாரி மாவு ஊற்றிக்கணும், மாவுக்குள்ளாரி உப்பு ஊற்றிக்கணும், அப்புறம் என்ன ஊற்றிக்கணும். சரி, நீங்கள் அடுத்த ஸ்டெப்பு போங்க. மாவில் சிறிதளவு தண்ணி ஊற்றி கலக்கும். கலக்குங்க. ஒரு டிஷ்ஷு செய்கிறதுக்குள்ளாரி தண்ணி ஊற்றியாச்சு. நல்லா கலக்குறாங்க. கலக்குங்க கலக்குங்க. ஓகேங்க ஓகேங்க. அந்த இதில் ஒரு ஹோட்டலில் சாப்பிடலங்க, அந்த சட்னி தான் சூப்பராக இருந்துச்சு. இல்லைங்க, எங்கள் ஊரில் கோபிச்செட்டிப்பாளையம் சட்னி நல்லா இருக்கும். அங்கே இட்லி போடுறது அன்றைக்கி அந்த இட்லி சாப்பிட்டுக்கலாம். இட்லி மிஸ்ஸிங். சட்னியில் என்னென்னங்க போடுவீங்க? ஆ வரதா?
மா
ஐயோ, வேலை வாங்குறாங்க என்னையே. ஏங்க, அது நல்ல தண்ணி பிடிக்காம உப்பு தண்ணி பிடிச்செல்லாம் நிறைய பேச்சுச்சுங்க.
போங்கப்பா, அடி வாங்குங்க அப்புறம்.
இதுக்கு பேர் தான் நெய் ரோஸ்ட்டுங்களா? இல்லைங்க இல்லைங்க, எப்படி தோசை திருப்பியாச்சு. இல்லைங்க, மடிச்சு வச்சிருக்கிறீங்களே, மடிச்சு வச்சிருக்கிறது எவ்வளோ ஒரு சமோசா மாதிரி மடிச்சிருக்கீங்க. இதே மாதிரி தான் தோசை ஊற்றுறானுங்க. கொஞ்சோண்டு நெய்யை வச்சு தேய்ச்சி விட்றானுங்க. அதுக்கு 60 ரூபா பில் போடுறாங்க. பரவாயில்லைங்க, நல்லா இருக்கு. உண்மையாக அவங்க தோசை சைஸு பெருசாக இருக்குது. இந்த அளவுக்கு தான் ஹோட்டலே போடுவாங்க. வாங்க அப்பாடி, நம்ம இந்த யூடியூப் சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா Food review. நீங்கள் வாங்க, உங்கள் மூஞ்சி தெரியாது, வாங்க. சோறு, குழம்பு, அப்புறம் தோசை, கறி குழம்பு, பொரியல் ஐட்டத்தை காட்டி தான் சொல்லணும். வாங்க. இது என்னங்க? ஃபஸ்ட்டு ஒயிட் ரைஸு, அப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல். இது என்னங்க? ஏங்க, அந்த டோர் சாத்துங்க, சீரியல் சவுண்ட் ஜாஸ்தி கேட்குது. என்ன? முள்ளங்கி சாம்பார் காலையில் வச்சது. இது காலையில் வச்ச ரசம். அப்புறம் சட்னி, தேங்காய் சட்னி, பச்சை மிளகா போட்டு தேங்காய் சட்னி. இது உருளைக்கிழங்கு. என்னங்க அது? தேங்காய் கொடுங்க. இது வந்து 3 நாளைக்கு வச்ச கறி குழம்பு, 3 நாளைக்கு முன்னால் வச்ச கறி குழம்பு. ஏங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
சட்டியே காலி ஆயிடுச்சு. இருந்தாலும் விட்டு பிரிய மனசு இல்லாமல் கொஞ்சோண்டு சாப்பாடு போட்டு சாப்பிட்லான்ட்டு வச்சுருக்கோம். இது வந்து நெய் ஊற்றி சுட்ட தோசை. எதுக்குங்க காரித்து போகிறாங்க? நல்லா இருந்தால் சாப்பிட்றோம், அவ்வளோதான். ஓகே, இப்போ சாப்பிட ஆரம்பிக்கலாம். மூஞ்சியே கருகுன்னு தெரியுது. இருங்க, முறைக்காதீங்க. இங்கே இருக்கா? எங்கேயாவது ஒரு அளவு தெரியுது. பார்த்துக்கோங்க, ரிவ்யூ இந்த தோசை எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறேன். ஏங்க நீங்கள் நெய் தோசையை போடல? உங்களுக்கு ஒன்று எனக்கு ஒன்று.
போட்டுட்டேன், சாப்பிட்டு பாருங்க. போட்டேன், அப்படியெல்லாம் செஞ்சு விட மாட்டேன்.
இருங்க, எது இருந்தாலும் ஓப்பனாக சொல்லிடணும்ல. இது ஒரு புதுவிதமான வீடியோ. எங்கள் வீட்டில் செய்கிற சோத்தையே நம்ம வந்து ரிவ்யூ பண்ண போகிறோம். எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு இது பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனாலும் லைக் பண்ணிடுங்க பாவம். ஏங்க பரவாயில்லைங்க, தோசை நல்லா இருக்கு. இது வந்து தோசையும் தேங்காய் சட்னி. ஓகே ஓகே, சிரிக்காதீங்க, நான் சீரியஸாக வீடியோ பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து உருளைக்கிழங்கு குருமா தானுங்க. உருளைக்கிழங்கு குருமா எப்படி இருக்குன்னு நல்லா இருக்கு. பூரி மசாலா தோசை சுட்டு சாப்பிட்றோம், நல்லா இருக்கு, டேஸ்ட்டாக இருக்கு. என்ன என் மூஞ்சி மட்டும்தான் ரொம்ப கருப்பாக தெரியுது. யாருங்க பூரி மசாலா சூப்பராக இருக்குது தோசை. என்கிட்டயே நீங்கள் காம்பினேஷன் சொல்கிறீங்களா?
எனக்கு சொல்கிறேன். குருமா வேணுமா?
இந்த கறி குழம்புக்கு இட்லி சூடாக இட்லி தொட்டு சாப்பிட்டேன்னா அட்டட்டட்டட்ட.
சரி, குருமா வேணுமா?
குருமா எனக்கு வேண்டாங்க.
போதும்ல, ஊற்றிக்கிட்டா?
எனக்கு சாப்பாட்டுக்கு கறி குழம்பு வேணுமே. இப்போ என்ன பண்ணுறது? தோசையும் சாப்பாடு சாப்பிட்லாமா?
எப்படியோ சாப்பிடுங்க.
எனக்கு சாப்பாடு தான் வேணும்.
இப்போ சாப்பாடு போட்டுக்கணும். எனக்கு ரசம் வேஸ்ட் ஆகும் ஃபீல் ஆகுது.
விடுங்க, நான் வேணால் காலைல சாப்பிட்டுக்கிறேன். எனக்கு சாப்பாடு கொஞ்சம் போடுங்க இதில்.
ஐயோ, நீங்கள் வேறு தொட மாட்டீங்களா?
இருங்க இருங்க. அது இருந்தால் சாப்பிடணும்.
இல்லை, குழம்பே ஜாஸ்தி தான் இருக்கும் போல். நான் ஒரு ஆஃப் தோசை இதுக்கு தொட்டுக்கிட்டா நல்ல ஐடியா தான் சொன்னீங்க. அதுதான் நான் கேட்குறேன், இவ்வளோ டேஸ்ட்டாக சாப்பிட்டு எப்படி சொல்கிறது, அது எப்படி ஒரே இதை ஸ்டாப் பண்ணுறீங்க?
ம்.
நல்லா ஒரு வாரம் நம்ம வீட்டில் கறி குழம்பு ஆகலைனாலும் அது ஒரு ஃபீல் ஆயிரும், ஒரு ஏக்கம் மாதிரி ஆயிரும். நான் வந்து எப்படி சொல்கிறதுன்னா, பீஃபு கறி அதிகமாக சாப்பிட்றனோ இல்லையோ, அந்த கறி குழம்பு வாசம் நம்ம வீட்டில் அந்த ஞாயிற்றுக்கிழமை இருக்கணும். அப்போ தான் அந்த ஒரு ஞாயிற்றுக்கிழமைங்கிற ஃபீலே இருக்கும்.
எங்கள் வீட்டுக்காரங்க வீடு அப்படியே ஆப்போசிட்.
ஓகே.
அப்பா வேலைக்கு போயிடுவாங்க, அம்மாவும் வேலைக்கு போயிடுவாங்க.
ஆ ஆ
போயிட்டு வந்து கூட எடுத்து செஞ்சு சாப்பிடுவோம். அது மாதிரி.
நம்ம ஞாயிற்றுக்கிழமை வேலையா? நான் என்ன சாப்பிட போகிறோன்னா பீஃப் குழம்பு தோசை. அது 3 நாளுக்கு முன்னால் வச்ச பீஃப் குழம்பு. அப்போங்க சூப்பர். இதுவே கல் தோசை மாதிரி போட்டோம்னா அந்த குழம்பு வந்து ட்ரை ஆகிடும் தோசையில். அந்த தோசை அப்படியே அந்த குழம்புல ஊறி அப்படியே பிச்சா அல்வா மாதிரி பிச்சு வரும். அதை சாப்பிட்டா அடடடடடா, என்ன டேஸ்ட்டு, என்ன டேஸ்ட்டு. இதுவும் சூப்பராக இருக்குது. நல்லா தின்னுங்க, நல்லதையே தின்னுங்க. நீங்களும் ஜாஸ்தியாக கொடுத்துட்டீங்களா? இந்த சட்டி சோறு சட்டி சோறுன்னு சொல்லுவாங்க, ஹோட்டலில் எல்லாம் காசு கொடுத்து சாப்பிட்றாங்க.
அப்படின்னு
இதுக்கு பேர் தான் உண்மையான சட்டி சோறு.
என்ன நல்ல தரித்திரம் முடிஞ்சவனா
இது வட்டலுக்கு செட் பண்ணிடலாம். ஆமாம், 3 நாள் வச்ச கறி குழம்பு சாப்பாடு. அதாவது இந்த ஃபுட் ரிவ்யூலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, சாப்பாடு நல்லா இருக்கோ இல்லையோ ஓவம்பாங்க. அந்த ஓவங்கிறதுக்கெல்லாம் நமக்கு வராது.
இந்த டேஸ்ட்டு, இந்த ஃபீலு, அது சோறு சாப்பிட்டு அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். Very nice.
நீங்களும் சாப்பிட்டு பாருங்க.
இப்போது நம்ம வந்து கறி குழம்பு 3 நாளைக்கு முன்னால் வச்ச கறி குழம்பு சாப்பாடு இது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்ப்போம். அடடா, அற்புதம்! இவ்வளோ சுவையான ஒரு கறி குழம்பு. கறி குழம்பை பொறுத்தளவு ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு விதமான டேஸ்ட் கொடுக்கும். நீங்கள் அந்த ஆட்டாங்கல்ல தேங்காய், வரமிளகாய் இதெல்லாம் சொல்லணுங்களேங்க. ஆமாங்களா? ஒரு 3 நாள் சுண்ட வச்சும் அந்த குழம்பு தேன் மாதிரி இருக்கும். அதை தூக்கி ஒரு கொஞ்சோண்டு வெறுஞ்சாப்பாடில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ தரமாக இருக்கும், சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நன்றி, வணக்கம். நீங்களும் சாப்பிட்டு பாருங்க. அவ்வளோதான்.